அரசு தொல்லியல் துறை ஆராய்ச்சி செய்து அறிக்கை சமர்ப்பிக்கும் வரை vadalur வள்ளலார் பெருவெளியில் கட்டுமான பணிகளை செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், வணக்கம், விவரங்கள்.
கண்டிப்பாக சைது, vadalur வள்ளலார் பெருவெளியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே நேரத்தில் தொல்லியல் துறை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். vadalur வள்ளலார் பெருவெளியில் சர்வதேச வள்ளலார் கட்டுமான பணிக்கு பார்வதிபுரம் மக்கள் அதே போன்று வள்ளலார் ஆன்மீக பக்தர்கள் குழு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். விடியா திமுக அரசு நாங்கள் கட்டுமானத்தை கட்டியே தீர்வோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் அந்த இடத்தை பெருவெளியாக இருக்க வேண்டும் என்று வள்ளலார் ஆசைப்பட்டார். அதற்காக நாங்கள் தானமாக கொடுத்த நிலம் அந்த இடத்தில் கட்டிடங்களை கட்டி பெருவெளியை சிறுவெளியாக மாற்றக்கூடாது என்று அந்த பார்வதிபுரம் மக்களும் அதே போன்று வள்ளலார் ஆன்மீக குழுவினுடைய பக்தர்கள் குழுவும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கட்டுமானத்தை கட்டுவோம் தீர்வோம் என்று மக்களுக்கு எதிராக தோண்டப்பட்ட அந்த பகுதியில் பழங்கால கட்டடக்கலையான செம்பூரான் கற்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டுமானம் தற்போது கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது கடலூர் வள்ளலார் பெருவெளியில் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய செம்பூரான் கற்கள் என்பது மிகப்பெரிய ஒரு தொல்லியல் எச்சமாக இருக்கிறது. எனவே இது அரசு தொல்லியல் துறை அந்த ஆய்வுக்குழு ஆய்வு மேற்கொண்டு அறிக்கையாக சமர்ப்பிக்கும் வரை எந்த விதமான கட்டுமான பணிகளையும் அந்த இடத்தில் தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த vadalur வள்ளலாருடைய தெய்வ நிலையம், அந்த சத்தியஞான சபை என்பது பெருவெளியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ராமலிங்க அடிகளார் ஆசைப்பட்டதனுடைய அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்தை தானமாக வழங்கியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பெருவெளியாக இருப்பதே வள்ளலாருடைய ஆசை. எனவே அந்த இடத்தில் சர்வதேச அந்த மையம் என்கிற பெயரில் அதனை அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடங்கள் கட்டி சிறுவெளியாக மாற்றிவிடக் கூடாது என்று அந்த மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் 100 கோடியை ஒதுக்கி விட்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு அந்த இடத்தில் எப்படியாவது கட்டிடங்களை கட்டியே தீர்வோம் என்று தொடர்ந்து அடம் பிடித்து அந்த மக்களுடைய போராட்டங்களை நசுக்கும் விதமாக அவர்களை கைது செய்து அவர்கள் மீது தடியடி உள்ளிட்ட பல்வேறு பிரயோகங்களையும் அடக்குமுறைகளையும் பிரயோகம் செய்து அவர்களை அடக்க முடியாத ஒரு நிலையில் தற்போது செம்பூரான் என்று சொல்லப்படுகின்ற மிக பழமையான ஒரு தொல்லியல் கட்டுமான கூறுகள் அந்த இடத்திலே கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வருகிற போது முழுமையாக அந்த இடத்தை தொல்லியல் அறிஞர்கள் ஆய்வுக்குழு ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிற வரை எந்த விதமான கட்டுமானங்களையும் அந்த vadalur வள்ளலார் பெருவெளியில் மேற்கொள்ளக்கூடாது என்று தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் அதே நேரத்தில் அந்த அறிக்கையை விரைவாக ஆய்வு செய்து சமர்ப்பிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கங்கா பூர்வலா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த vadalur அந்த பெருவெளியில் 175 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமலிங்க அடிகளாருடைய கருத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் 106 அந்த நிலம் ஏக்கர் நிலத்தை அவர்களுக்கு தர்மமாக தானமாக வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பெருவெளியாக தனது அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று அந்த ராமலிங்க அடிகளார் வள்ளலார் ஆசைப்பட்டார். அதை நிறுவுவதற்காக சத்திய ஞான சபை பௌர்ணமி நாளில் தைப்பூச நாளன்று சமரச சன்மார்க்க இயக்கத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கு கூடி அந்த தைப்பூச விழாவில் சுமார் 15 லட்சம் மக்கள் அங்கு கூடுவார்கள் அந்த பௌர்ணமி நாளில். எனவே அதற்காக அந்த இடம் பெருவெளியாக இருக்க வேண்டும் என்பதே அந்த பார்வதிபுரம் மற்றும் அந்த வள்ளலார் குழுவினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதை சிதைக்கும் விதமாக இந்த விடியா திமுக அரசு இயங்கி வருவதாக அந்த மக்கள் தொடர்ந்து அவர்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து அங்கு கட்டிடங்கள் எழுப்பக்கூடாது, அந்த vadalur வள்ளலாருடைய பெருவெளி என்பது பெருவெளியாகவே இருக்க வேண்டும், விடியா திமுக அரசு அதனை சிறுவெளியாக மாற்றி எங்களை சிறுமைப்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையோடு அவர்களும் போராடி வருவது குறிப்பிடத்தக்கது.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு குறித்த தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.